Finished!
குழந்தைக்கு ஜுரம் இருக்குது, எனக்கு ஜுரம் வந்திருக்கு. ஜுரம் என்ன பண்ணாலும் கம்மியாக மாட்டேங்குது, ஆஸ்பத்திரிக்கு காமிச்சாலும் கம்மியாக மாட்டேங்குதுன்ட்டு ஜெபிக்க நான் உங்ககிட்ட உதவி கேட்டிருந்தேன். பாஸ்டர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறதுக்காக நான் கூப்பிட்டு சொல்லியிருந்தேன். பாஸ்டர் வாய்ஸ் மெசேஜை பார்த்து எங்களுக்காக ஜெபிச்சதுனால கர்த்தர் பாஸ்டரோட ஜெபத்தில் நானும் கூட சேர்ந்து ஜெபிச்சேன். அந்த பாஸ்டர் ஜெபிச்சதுனால எங்கள் குழந்தைக்கு நல்லா விடுதலை ஆயிடுச்சு. ஜுரம் எல்லாம் கம்மியாக இருக்குது, நல்லா விளையாடுது. இப்போது எனக்கும் ஜுரம் கம்மியாயிடுச்சு, நான் வேலைக்கு போயிருக்கிறேன். இப்போது பாஸ்டர் ஜெபிச்சதுக்காக, பாஸ்டர் குடும்பத்துக்காக கொடார கொடி ஸ்தோத்திரம். கடவுள்கிட்ட எங்களுக்காக பாஸ்டர் ஜெபிச்சு குழந்தைக்கு ஜுரம் கம்மியாகும், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொன்னீங்க. உங்கள் ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை கேட்டு எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கினேன். உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் பசங்களுக்காக, உங்களுக்காக, பாஸ்டர் அம்மாக்காக நான் எப்பவும் உங்களோட ஜெபம் பார்த்து, பாஸ்டர் அம்மா சாயங்காலம் ஜெபிக்கும் போது நான் அந்த ஜெபம் பார்த்து நானும் ஜெபம் பண்ணுவேன். பாஸ்டர் அம்மாக்காக, உங்கள் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறேன். நான் காலையில் ரெண்டு ஜெபம், ரெண்டு இது வருது உங்களோடது பிரார்த்தனை. அது ரெண்டும் நான் பார்ப்பேன் 4 மணிக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது பார்க்காத ஒரு நாள் நான் போன வேலைக்கு எனக்கு என்ன ஒரு மாதிரி சமாதானம் இல்லாத மாதிரி இருக்கும். ரெண்டும் நான் தினமும் பார்ப்பேன். எங்களுக்காக ஜெபிச்சதுக்காக பாஸ்டருக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம், கடவுளுக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம். பாஸ்டர் குடும்பம் நல்லா இருக்கட்டும். இன்னும் ரொம்ப பேர் பாஸ்டருக்காக சாட்சி சொல்லட்டும்.
பிரியமானவர்களே, இந்த வாரம் மார்ச் 21, 22, 23 தேதிகளில் தினமும் மாலை 6 மணிக்கு விடுதலை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் காட்பாடி என்கிற இடத்திலே திருப்பாக்குட்டை அண்ணா நகர் சுகர் மில் பக்கத்தில் இயேசு மீட்கிறார் சுவிசேஷ சபை போதகர் பாஸ்டர் எஸ் பால் ஜோசுவா அவர்கள் ஒரு விடுதலை கூட்டத்தை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது தினமும் மாலை 6 மணிக்கு ஆரம்பமாகிறது. பிசாசின் பிடியில் இருக்கிறவர்கள், வியாதியின் கொடூரத்தில் இருக்கிற, தரித்திரத்தில் இருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் வர முடியும் என்று சொன்னால் வந்து பங்கெடுங்கள். வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த கூட்டத்தில் பங்கெடுக்க விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே நீங்கள் வந்து இந்த கூட்டத்தை நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் விடுதலையை காண்பீர்கள் என்பது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் அறிவிக்கிறேன். கீழே கொடுக்கப்பட்ட இந்த அட்ரஸை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
இதில் போதகருடைய செல் நம்பர் இருக்கிறது. உங்களுக்கு தகவல் வேண்டும் என்று சொன்னால் அவரிடத்தில் நீங்கள் பேசிக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் அதிசயத்தை பார்ப்பீர்கள். அந்த ஆசீர்வாதங்களையும் அற்புதத்தையும் பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது உபாகமம் 1ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். கொள்ளையாவார்கள் என்று நீங்கள் சொன்ன உங்கள் குழந்தைகளும் இந்நாளிலே நன்மை தீமை அறியாத உங்கள் பிள்ளைகளும் அதில் பிரவேசிப்பார்கள். அவர்களுக்கு அதை கொடுப்பேன், அவர்கள் அதை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நன்மை தீமை அறியாத உங்கள் பிள்ளைகளே அதிலே சுதந்தரிப்பார்கள் என்றார் கர்த்தர். பிள்ளைகளுடைய தகுதியே அவர்கள் நன்மை தீமை அறியாதிருப்பதுதான். என்றைக்கு ஆதாமின் மனது நன்மை தீமை அறியத்தக்கதாய் மாறியதோ அன்றே அவன் வெற்றி, செழிப்பு, ஆரோக்கியம் என்பவைகளின் அனுபவத்தை இழந்து போனான். காரணம் அவனுடைய அவசியமற்ற அறிவுதான். பிரியமானவர்களே, இஸ்ரவேலர் கானானுக்குள் செல்ல முடியாமல் வனாந்திரத்தில் 40 வருடம் அலைந்து மடிய காரணம் ஏனோக்கியரை பற்றிய அவர்களுடைய தேவையற்ற அறிவுதான். தேவையானது எதிரியை பற்றிய வீர பிரதாபத்தை பற்றிய அறிவல்ல, தேவை தேவனை பற்றிய அறிவுதான். நன்மையை பற்றிய அறிவல்ல, நன்மையையும் தீமையையும் பற்றிய அறிவே அழிவின் ஆரம்பம். இன்றைய கிறிஸ்தவனின் தோல்விக்கு காரணம் பெரும்பாலான ஊழியனின் வளர்ச்சி இல்லாததற்கு மிக முக்கிய காரணம் தேவையற்ற அறிவுதான். பிரியமானவர்களே, தேவனை பற்றிய அறிவை விட எதிரியை பற்றிய அறிவே அநேகரை தோல்வியில் தூங்க வைத்திருக்கின்றது. சுகமளிக்கும் வாக்குத்தத்தங்களை பற்றிய அறிவை விட வியாதியை பற்றிய அறிவே அநேகரை வியாதியஸ்தராய் வைத்திருக்கின்றது. பில்லி சூனியத்தை பற்றிய அறிவே அநேகரை பிசாசின் அடிமைகளாக வைத்திருக்கின்றது. தேவன் சொன்னார், இந்த நாளிலே நன்மை தீமை அறியாத உங்கள் பிள்ளைகள் அதில் பிரவேசிப்பார்கள் என்றார். கொள்ளையாவார்கள் என்று நீங்கள் சொன்ன உங்கள் குழந்தைகளும் இந்நாளிலே நன்மை தீமை அறியாத உங்கள் பிள்ளைகளும் அதில் பிரவேசிப்பார்கள். அவர்களுக்கு அதை கொடுப்பேன், அவர்கள் அதை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். பிரியமானவர்களே, பல நேரங்களில் நமது தேவையற்ற அறிவுதான் நமது பெரிய பிரச்சனையாகி விடுகின்றது. ஆம் பிரியமானவர்களே, பல நேரங்களில் விவரமானவர்கள் நாங்கள் என பேசுபவர்கள் எல்லாம் சாதிக்காததை விவரம் அறியா வீணர்கள் என யாரை நினைக்கிறார்களோ அவர்களை கொண்டு தேவன் சாதித்து விடுவார். தேவனுக்கு உலக விவரம் இல்லாதவனை விட உலக விவரம் உள்ளவன்தான் பிரச்சனை.
ஆகையால் தான் அற்புத சுகத்தை ஒரு பாமரன் விசுவாசிக்க முடிந்த அளவுக்கு ஒரு மருத்துவர் விசுவாசிக்க முடிவதில்லை. காரணம், அவர்களின் மருத்துவ அறிவு அவர்களை விசுவாசிக்க முடியாதபடி தொந்தரவு செய்கிறது. இது சாத்தியம் அல்ல என்று மனதுக்குள் சத்தமிட்டு சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இதனால் தான் பல நேரங்களில் பேதைகள் தேவனுக்கு கையாள எளிதாய் இருக்கின்றனர். வியாதியை பற்றிய அறிவில்லாத நாட்களில் ஜனங்கள் ஆரோக்கியமாய் இருந்தார்கள். இன்று வியாதியை பற்றிய அறிவு பெருத்த நாட்களில் ஜனங்கள் வியாதி பெருத்திருக்கின்றார்கள். வியாதியை குறித்த அறிவு வியாதியை குறித்த எச்சரிப்பை விட பயத்தை பெருக பண்ணிவிட்டதோ என யோசிக்க தோன்றுகிறது. இவன் அறிவற்றவன், அழிந்து போவான் என நினைக்கும் நபரை கூட தேவன் அசாதாரணமான மனிதனாய் மாற்றக்கூடியவர். பல நேரங்களில் பிரியமானவர்களே, அவர்களுக்கு அறிவில்லாதது கூட பிரச்சனை அல்ல, ஆனால் மனித அறிவுதான் பிரச்சனையாய் மாறிவிடுகிறது. தேவனுக்கு விரோதமாய் எழும்பும் எல்லாவித அறிவையும் வேதம் மேட்டிமை என்றே சொல்லுகிறது. அந்த மேட்டிமைகள் அழிந்து போவதாக. பிரியமானவர்களே, அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம் என்று 2 கொரிந்தியர் 10:5 வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேவையற்ற அறிவை தெருவில் எரியுங்கள். செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் உள்ளவரே, மனதுருக்கம் உள்ளவரே, மகா பெரியவரே, உன்னதரே, உயர்ந்தவரே, எங்கள் அன்பின் இரட்சகரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்க அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தேவ மகிமை இறங்கட்டும். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவரே, மனுஷரில் யாரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாயிருக்கிறவரே, பரிசுத்த ஆவியானவரே, உன்னதமானவரே, எங்கள் அப்பா பிதாவே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே, எங்கள் யூதராஜ சிங்கமே, எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, நீதி செய்கிறவரே, நியாயாதிபதியே, எங்கள் நல்ல ஆசாரியனே, எங்கள் மேல் கிருபையாயிருக்கிறவர், நன்மை செய்கிறவர், சமாதான பிரபுவே, உலக ரட்சகர் அப்பா, மனித மூளைக்கு எட்டாத பெரிய காரியங்களை செய்கிறவர் நீர். இந்த காலை வேளையிலும் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொருவர் மேலும் அப்பா இந்த அதிகாலை வேளையில தேவ பிரசன்னமும் தேவ மகிமையும் இந்த அதிகாலை வேளையில ஒவ்வொருவரையும் அது நிரப்பட்டு தொட்டு. அல்பாவும் ஒமேகாவுமானவரே, ஆதியும் அந்தமுமானவரே, அதிசயங்களை செய்கிற தேவனே, ஆதி முதலாய் வீற்றிருக்கும் எங்கள் தெய்வமே, இரக்கமுள்ளவரே, உடன்படிக்கையின் தூதனானவரே, ஹல்லேலூயா, இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே, எங்கள் எபினேசரே, ஒரே மேய்ப்பராயிருக்கிறவரே, ஒளியை வஸ்திரமாய் தரித்திருக்கிறவரே, அப்பா எங்களை குணமாக்குகிறவரே, எங்களை காண்கின்ற தெய்வமே, உன்னதமானவரே, எண்ணெயால் எங்களை அபிஷேகம் பண்ணுகிறவர் அப்பா நீர் உன்னதத்தில் இருக்கிற தெய்வமே, அப்பா பிதாவே, நீரே எங்கள் பலத்த துருகம். உம்முடைய நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம். அப்பா பிதாவே, இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா உம்முடைய மகத்துவம் உள்ள கரம் ஒவ்வொருவரையும் தொடட்டும் அப்பா. பலவீனத்தில் பலன் கொடுப்பீராக சுவாமி. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்கள் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் அவர்களை பூரண சமாதானத்தோடு காத்துக் கொள்ளுகிறவர். பக்தன் சொல்லுவது போல, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை இந்த அதிகாலை வேளையிலே நான் ஏறெடுக்கிறேன். எனக்கு எங்கிருந்து ஒத்தாசை வரும்? உன்னதத்திலிருந்து, நான் ஆராதிக்கும் அந்த தேவனிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நான் கேட்கிற எல்லாவற்றையும் அறிந்து ஆராய்ந்து வைத்திருக்கிறவர், என் நினைவுகளை நித்தமும் அறிகிறவர், என் மேல் கரிசனை கொண்ட என் தெய்வம் அப்பா நீங்க என்னை கைவிடாது என்னை நித்தமும் நடத்துகிறவர், அதிசயமான பாதைகளில் கொண்டு செல்லுகிறவர், என் வழிகளை விசாலமாக்குகிறவர், என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறவர், என் பாதம் கல்லில் இடராதபடிக்கு என்னை தாங்கிச் செல்லுகிறவர், உண்மையுள்ள தகப்பன், எப்பொழுதும் நேசிக்கும் தகப்பன், எங்களை கடிந்து கொள்ளாதது. ஆமா ராஜா ஏசப்பா, எங்களுக்கு நன்மை செய்கிற தேவன் அப்பா நீர், பொய்யுரையாதவர், வாக்குரைத்தவர், சொன்ன வாக்கை நிறைவேற்றுகிறவர். உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்தட்டும் ராஜா. இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவர்கள் அவரை கண்டடைவார்கள் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி இசப்பா, இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய சமூகத்தை நாடி வந்து நிற்கிறோம். உம்மை காண வந்து நிற்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தை உணரும்படி வந்திருக்கிறோம். உம்முடைய ராஜ்யத்தின் வல்லமைகள் எங்கள் மேல் செயல்படும்படி உம்முடைய சமூகத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் அப்பா. பரலோகம் எங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கும் என்கிற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாங்கள் வந்திருக்கிறோம் டேடி. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற எத்தனை பேரோ அத்தனை பேரும் உம்முடைய பிள்ளைகள் அப்பா. அப்பா, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா, நீர் உம்முடைய ரத்தத்தால் மீட்டெடுத்த உம்முடைய ஜனங்கள். ஆமா ராஜா இசப்பா, கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருக்கிறவர், அற்புதங்களை அசாதாரணமாக செய்கிற ஆண்டவர் அப்பா நீங்க. உம்முடைய கரம் அற்புதம் செய்ய துடிக்கும். இயேசுவே எங்கள் சகாயரே, எங்கள் கிருபாதார பலியே, எங்களுக்காக யாவையும் சிலுவையில் செய்து முடித்தவரே அப்பா, என் கரங்கள் உம்முடைய கரங்களோடு இணைக்கப்படட்டும். எங்கள் அக்கிரமங்களை எண்ணாதவர், சத்தியம் உள்ளவர், சத்திய தேவனப்ப நீர் எங்களுக்கு சகாயம் பண்ணுகிறவர். எங்கள் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த எங்கள் தகப்பன் இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா உம்மை உறுதியாய் பற்றி பிடித்து கொண்டு அப்பா விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்முடைய சமூகத்தில் நின்று அளவில்லாத அன்பை உங்க மேல செலுத்தி உம்மை கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் பதில் தருகிற தேவனாயிருக்கிறீர். எங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போக பண்ணுகிறவர், சர்ப்பத்தின் தலையை நசுக்கினவர் அப்பா நீர் சமாதான பிரபு, சமாதானத்தின் தேவன், சாத்தானை காலின் கீழ் நசுக்கி போடுகிறவர். உன்னதமானவரே, உம்முடைய கரத்தின் வல்லமையை இந்த காலை வேளையில் நீர் வெளிப்படுத்துவீராக ராஜா. உம்முடைய சமூகத்தை நாடி நிற்கிற ஒவ்வொருவருடைய முகங்களையும் என் ஆண்டவர் பிரகாசிக்க செய்வீராக. உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுக்க வந்த என் தெய்வம் அப்பா நீங்க. இருளில் இருந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசப்பா, இந்த காலை வேளையிலும் உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் எல்லாம் பிரகாசிக்கட்டும். இருளில் இருக்கிற ஜனங்களை நீர் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவீராக ராஜா. பிசாசினால் கட்டப்பட்ட பிள்ளைகளுக்கு இந்த அதிகாலை வேளையில விடுதலை உண்டாகணும். பிசாசின் போராட்டத்தில் சிக்கியிருக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை உண்டாகட்டும் அப்பா. சத்துருடைய சகல தந்திரத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் விடுதலை ஆக்குவீராக ராஜா. ஆமா சுவாமி, எந்தெந்த காரியங்களில் அப்பா உம்முடைய பிள்ளைகள் அடிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறார்களோ, எந்தெந்த இடத்துல பிள்ளைகளுக்கு அப்பா கட்டுகள் இருக்கிறதோ, சாத்தான் எந்த இடத்துல அவன் கட்டி வைத்திருக்கிறானோ அப்பா உம்முடைய பிள்ளைகள் உயர முடியாதபடி, செழிக்க முடியாதபடி, நன்மையை அனுபவிக்க முடியாதபடி எல்லாவற்றிலும் இருந்து என் ஆண்டவர் இந்த அதிகாலை வேளையில விடுதலை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவரே, எங்களை பலப்படுத்துகிறவரே, சத்துருக்களுக்கு முன்பதாக பந்தி ஆயத்தப்படுத்துகிறவரே, எங்களுக்குள் வாசம் பண்ணி எங்களுக்குள் உலாவி எங்களை மேன்மைப்படுத்துகிறவரே, எங்களை பலப்படுத்துகிறவரே, வெள்ளம் போல சத்துருக்கள் வந்தாலும் எங்களுக்காக ஜெயக்கொடி ஏற்றுகிறவரே, எங்கள் தேற்றும் தேற்றரவாளனே, நன்றி அப்பா. நான் ஜெபிக்கிற இந்த நேரத்திலும் அப்பா, வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் விரும்புகிற காரியத்தை என் ஆண்டவர் நீர் கொடுக்கணும். இந்த நேரத்துல யாரெல்லாம் ராஜா பொருத்தனையோடு கூட ஜெபிக்கிறார்களோ, இயேசுவே எனக்கு நீர் அற்புதம் செய்வீர் என்று சொன்னால் இந்த ஊழியத்தோடு நான் இணைவேன், இந்த ஊழியத்தில் நான் சாட்சியாக நிற்பேன், என் வாழ்க்கையில் நீர் செய்த சாட்சிகளை நான் சொல்லுவேன், சொல்லி நான் துதிப்பேன் என்று யாரெல்லாம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அப்பா பொருத்தனையோடு இந்த அதிகாலை வேளையில் ஜெபிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில நீர் அற்புதங்களை செய்வீராக ராஜா. எஸ்டடி உம்முடைய சமூகத்தில் நின்று எப்படி அன்றைக்கு சாலமோன் ஜெபித்தானோ, இந்த ஆலயத்துக்கு நேராக யாரெல்லாம் மனம் திரும்பி ஜெபிப்பார்களோ, தங்கள் பாவங்களையும் தங்கள் அக்கிரமங்களையும் விட்டு அவர்கள் உம்மிடத்தில் மனம் திரும்பி அவர்கள் கேட்கிற பொழுது, வானங்கள் அடைபட்டு இருக்கிற பொழுது, பூமி தன் பலனை கொடுக்காத பொழுது, பாவத்தின் மிகுதியால் அவர்கள் சஞ்சலப்படுகிற பொழுது, நீர் இந்த தேவாலயத்துக்கு நேராக ஜெபிக்கிற பொழுது மனதுருகி அவர்களை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பீராக. அவர்கள் பாவங்களை மன்னித்து அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. சத்துருக்களின் கைகளில் ஒப்பு கொடாதபடி நீர் அவர்களை விடுதலை ஆக்குவீராக என்று சொல்லி சாலமோன் செய்த ஜெபத்தை நீர் கேட்டீரே அப்பா. ராஜா, உமக்கு நன்றி. நான் விசுவாசிக்கிறேன். இன்றும் எங்களுக்காக பரிந்து பேசுகிற பரிசுத்த ஆவியானவர், எங்களுக்காக பிதாவிடத்திலே வழக்காடுகிற எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகர், எங்களை எப்படியாவது உன்னதத்தில் அமர வைக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற எங்கள் அப்பா பிதா, உமக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய பிள்ளைகள் நரகத்துக்கு போகக்கூடாது, அவர்கள் பாதாளத்தில் இறங்கிவிடக் கூடாது என்பதுதான் உம்முடைய விருப்பமாக இருக்கிறது சுவாமி. ஒருவரும் கெட்டு போவது என் தேவனுக்கு சித்தமே அல்ல. ஆவியானவரே, இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா உடைந்த உள்ளங்களை தேற்றுவீராக. தொய்ந்து போயிருக்கிற பிள்ளையுடைய இருதயத்துல பலன் உண்டாகட்டும், தைரியம் உண்டாகட்டும். நான் படைக்கப்பட்டேன், தாயின் கருவில் உருவாக்கப்பட்டேன், தேவனுடைய கண்கள் என்னை கண்டது என்கிற விசுவாசம் ஒவ்வொருவர் மேலும் வரட்டும். ஆகவே அவர் எங்களை கைவிட மாட்டார். ஆகவே அவர் என்னை கைவிட மாட்டார். நான் நிலைத்திருப்பேன். நான் உடைந்து போனாலும் மீண்டும் கட்டப்படுவேன். நான் தள்ளுண்டு போனாலும் நான் மடிந்து போக மாட்டேன். என் தேவன் இன்றும் உயிரோடு இருக்கிறார். அவர் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார். என்னை சுற்றிலும் பல ஆயிரம் சத்துருக்கள் என்னை நெருக்கினாலும், எவ்வளவுதான் என்னை ஒடுக்கினாலும், என் இரட்சகர் என் மீட்பர் வருவார், என்னை விடுவிப்பார் என்கிற விசுவாசத்தோடு கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் என் தேவனுடைய கரம் அமரட்டும் அப்பா. விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் ஒருவனும் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விசுவாசமுள்ள ஜெபம்தான் பிணியாளியை ரட்சிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பா, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் கிறிஸ்து இயேசு மேல் வைத்திருக்க அளவில்லாத அன்போடு கூட யாரெல்லாம் இப்பொழுது ராஜா உம்முடைய முகத்தை தேடுகிறார்களோ அவர்கள் கண்டடைவார்கள். அவர்கள் கிறிஸ்துவின் சத்தத்தை இந்த அதிகாலை வேளையில் கேட்பார்கள். தேவனுடைய பிரசன்னத்தை இந்த அதிகாலை வேளையில் அவர்கள் உணர்வார்கள். பொல்லாத ஆவிகள் பிசாசுகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்துல விலகி போகட்டும். குடும்பத்தை கட்ட நினைக்கிற பிள்ளைகளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற சாராயத்திற்கும் மதுபானத்துக்கும், ஹல்லேலூயா எசப்பா, இன்னும் விபச்சாரத்துக்கும் வேசித்தனத்துக்கும் அருவருப்புகளுக்கும் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற எல்லா அடிமைத்தனத்தின் ஆவிகளும் இந்த அதிகாலை வேளையில வெளியேறட்டும் அப்பா. கேன்சர் கட்டிகள் இயேசுவின் நாமத்துல மறைந்து போகட்டும். ஹல்லேலூயா. கேன்சர் கட்டிகள் உடைந்து இயேசுவின் நாமத்தில் அற்புத சுகத்தை கொடுக்கட்டும் அப்பா. பரம வைத்தியர் அமராஜேசப்பா, எங்கள் எபினேசர் ராஜா, எங்கள் பரம வைத்தியராம் எங்கள் தேவன் இப்பொழுதே ராஜா அற்புத சுகத்தை கட்டளை இடுவீராக ராஜா.
தள்ளாடுகிற முழங்கால்களை நிமிரப் பண்ணுவீராக. உலர்ந்த எலும்புகளுக்குள்ளே ஜீவனை கொடுப்பீராக ராஜா. சிந்தனைகளிலும் செயல்களிலும் பாவம் செய்திருப்பார் என்று சொன்னால் இப்பொழுதே அந்த பாவங்கள் மன்னிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி எங்களை சுத்திகரிக்கும் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி அப்பா, குற்ற உணர்வோடு கூட ஒருவேளை பிள்ளைகள் இருப்பார்கள் என்று சொன்னார், என் தேவனுடைய ஆட்டுக்குட்டியானுடைய அந்த ரத்தம் இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவட்டும் அப்பா. அதிகாலையில் என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்பா நீதியின் சூரியன் உதிக்கட்டும். அமராஜேசப்பா, வெளிச்சம் பிரகாசிக்கட்டும். உம்முடைய பிள்ளைகள் இனி வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என் ஆண்டவனுடைய பிள்ளைகளுடைய தலையை நிமிர்த்துவீராக ராஜா. ஹல்லேலூயா. ஏசப்பா, எப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்தும் என் ஆண்டவர் இந்த அதிகாலை வேளை விடுதலை கொடுக்கணும். யாரெல்லாம் தங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மேல் அப்பா நீர் இரக்கமுற்று இப்பொழுதே அற்புதத்தை நீர் செய்யணும் அப்பா. பிள்ளைகளுடைய எண்ணங்களை நீர் மாற்றித்தாங்க டேடி. அமராஜா, உலக பாவங்களிலே உலக சிற்றின்பங்களிலே சிக்கியிருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும் அமராஜா இசப்பா. ஹல்லேலூயா. வாலிப பிள்ளைகள் மேல உம்முடைய அளவில்லாத மகிமை இறங்கணும் அப்பா. கடைசி நாட்களில் அவர்கள் மேல் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி இருக்கிறீங்க சுவாமி. உங்கள் வாலிபர்கள் ஹல்லேலூயா அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், சொப்பனங்களை காண்பார்கள் ராஜா. இந்த காலை வேளையிலும் யாரெல்லாம் தம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறார்களோ அங்கே மாற்றங்கள் வரட்டும் அப்பா. அடிமைத்தனத்திலிருந்து பிள்ளைகள் விடுதலை ஆகணும் அப்பா. தடையா இருக்கிற திருமண காரியங்கள் இயேசுவின் நாமத்துல ராஜா தடையின்றி நடக்க என் ஆண்டவர் உதவி செய்யணும். ஏற்ற துணைகளை கொண்டு வந்து தரணும் அப்பா. ஹல்லேலூயா. Thank you Jesus. சரீரத்துல காணக்கூடிய எந்த ஒரு பலவீனமும் இப்பொழுது மாறி போகட்டும் அப்பா. பிதாவே, ஸ்கின் அலர்ஜியில் இருக்கிற ஒரு சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுதே ராஜா அந்த ஸ்கின் அலர்ஜி மறைந்து போகட்டும். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்துல கண்களிலே பிரச்சனை, கண்களிலே ஏற ஒரு சகோதரி, நீங்க உங்களுக்கு நீர் வடிகிறது போல உங்களுக்கு வடிகிறது எனக்கு ஆவியானவர் காண்பிக்கிறார். இப்பொழுதே உங்கள் கண்களிலே பிரகாசமான வெளிச்சம் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. உங்கள் பார்வை ஹல்லேலூயா அற்புதமாக உங்களுக்கு தெரிய கடவுது இயேசுவின் நாமத்தினாலே. அற்புத சுகம் உடைய கண்களில உண்டாகட்டும் அப்பா. எசப்பா, தலையில காணக்கூடிய கட்டிகள் மறைந்து போகட்டும். வயிற்றில காணக்கூடிய வீக்கங்கள், பிசாசின் பிடியில சிக்கி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய அப்பா அந்த வயிறு வீக்கம் மற்றும் கால்களில் காணக்கூடிய வீக்கங்கள் எல்லாம் இப்பொழுது மறைந்து போகட்டும். அற்புத சுகம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் தழும்புகளால் சுகம் உண்டாகட்டும் அப்பா. பில்லி சூனியத்துல கட்டப்பட்ட பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன், விடுதலை உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. பரிசுத்த ஆவியின் அக்கினி ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா. என்னென்ன வியாதிகளுக்காக அப்பா சுகத்துக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அத்தனை பேரும் சுகத்தை பெற்றுக் கொள்ளட்டும். ஹல்லேலூயா. இயேசப்பா, சரீரத்துல காணக்கூடிய வலிகள் அதனால் வரக்கூடிய அப்பா சோர்வுகள், பலவீனங்கள் எல்லாம் இப்பொழுது நீங்கி போகட்டும். பிசாசின் தந்திரங்கள் முழுவதுமாக முறியடிக்கப்பட்டு போவதாக. அப்பா, இந்த நாளை என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு தரணும் அப்பா. வெளி தேசங்களில் இருக்கிற, வெளிநாடுகளில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர் குடும்பங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இதை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் தேவ சமாதானம் அவர்களையும் அவர் குடும்பங்களையும் அப்பா பாதுகாக்கட்டும், நிரப்பட்டும், ஆசீர்வதிக்கட்டும் சுவாமி. கேட்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் நான் ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த நாள் அற்புதமான நாளாக இருக்கட்டும், சமாதானத்தின் நாளாக இருக்கட்டும், உம்முடைய பிள்ளைகளுக்கு வெற்றியின் நாளாக இருக்கட்டும். கேட்கிற யாவர் மேலும் என் தேவனுடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. அளவில்லாத உம்முடைய கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதமும் ஒவ்வொரு மேலும் உண்டாகட்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
உங்க இரத்தம்தான் என் பாவம் கழுவும். உங்க இரத்தம்தான் என்னை நீதிமானாக்கும்.
உங்க இரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க இரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.